ஏழாயிரம் கோடி இழப்பீடு, மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம், பெருமழை, நூறாண்டுகள் காணாத ஒரு மிகப்பெரிய பேரிடர், மக்கள் எல்லாம் அவதிப்பட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில், தூத்துக்குடியில் மிகப்பெரிய பேரழிவு. முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுத்தா இது வரைக்கும் சிங்கிள் பைசா கொடுக்கல. அந்த மக்களையும் வந்து பார்க்கல மோடி. இன்னைக்கு வாக்கு சேகரி ஆம் ஆத்மியினுடைய தமிழ்நாட்டின் தலைவர் திரு வசீகரன் அவர்கள் தேர்தலை எப்படி மேற்கொள்வது, நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான உத்திகளை ஆலோசனை செய்ய வந்திருக்கிறார். அதே நேரத்தில் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற என்னை வாழ்த்தி பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை பொருத்தியிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது congress பேரியக்கம். தினமும் இரண்டரை நிமிடம் இந்த தேசியத்தில் தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்திய திருநாடு எப்படி சூறையாடப்பட்டிருக்கின்றன, மோடி ஆட்சியால், பாஜகவுடைய நிர்வாகத்தால் என்னென்ன அநீதிகள் நடைபெற்றிருக்கின்றன என்று தத்துரூபமாக உண்மையை உண்மையாக நாங்கள் எங்களுடைய மீடியா அண்ட் கம்யூனிகேஷன் துறை ஒரு வீடியோ வெளியிடுகிறோம். நாங்கள் வெளியிடுவதற்கு பாஜக முடிந்தால் மறுப்பு சொல்ல சொல்லுங்கள். அவர்கள் கூறிய வாக்குறுதிகள் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் இருப்பது, இந்திய திருநாட்டை பின்னுக்கு தள்ளியது, அனைத்தும் உண்மைகளும் இந்த வீடியோவில் அடங்கியிருக்கின்றன. இப்பொழுது இரண்டரை நிமிடம் இந்த வீடியோ வெளியிடப்படும். நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். பிறகு நான் பத்திரிகையாளர்களிடம் பேசுகிறேன்.
Switch off those lights.
மல்யுத்த வீராங்கனைகள் தங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக பிஜேபி எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது குற்றச்சாட்டு வைத்து தர்ணா நடத்திய போது கண்டுகொள்ளாமல் மோடி ஏன் மௌனமாக இருந்தார்? இன்று வரை மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பொதுவெளியில் பாலியல் பலாத்காரம் செய்ததை கண்டுகொள்ளாமல் கண்கட்டியிருந்தார் மோடி. அந்த பெண்களுக்கான நீதி என்ன? அக்னி வீரவன் என்ற பெயரில் இளைஞர்களை அக்னியில் தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கும் மோடி அரசு, இது அநியாயம் அல்லவா? எரிவாயு மன்மோகன் சிங் ஆட்சியில் ரூபாய் நானூத்தி எண்பதுக்கு விற்றது. பத்து ஆண்டுகால மோடி ஆட்சியில் ரூபாய் ஆயிரத்தி இருநூறுக்கு விற்கிறது. இதுதான் மோடி ஆட்சியின் சாட்சி. பெட்ரோல் டீசல் விலை ஏற்றியதன் காரணமாக நாட்டின் மக்கள் உபயோகிக்கும் அனைத்து பொருள்களின் விலையும் உயர்ந்து மக்கள் தவிப்பு நிலைக்கு ஆளாகிக் கொண்டிருக்கிறார்கள்.
Every day every day ரெண்டரை ரெண்டரை நிமிஷம்.
இந்திய நாட்டை வல்லரசாக்குவேன் என்று கூறிய மோடி கார்ப்பரேட்டுகளுக்கு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்தது ஏன்? எலக்டோரல் பாண்ட்ஸ், அதாவது தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் ஆறாயிரம் கோடி ரூபாயை முறைகேட்டான வழியில் ஊழலில் மோடி அரசு ஈடுபட்டுள்ளது. இடி, சிபிஐ, ஐடி வைத்து தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கத்தோடு மோடி அரசு செயல்படுகின்றது என்பதை இன்று சாமானிய மக்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டுள்ளார்கள். நாட்டின் பொதுத்துறை வளங்களை அதானி, அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்தது ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பதினான்கு பிரதமர்கள் வாங்கிய கடன் தொகை ஐம்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே. ஆனால் பத்து ஆண்டுகளில் மோடியின் ஆட்சியில் மட்டும் வாங்கிய கடன் நூறு கோடி ரூபாய். இந்தியாவை உலக அரங்கில் பணக்கார நாடாக்கி இந்திய மக்களின் தலையில்
நூறு லட்சம் கோடி, நூறு லட்சம் கோடி, அதை மட்டும் திருத்திங்க, நூறு லட்சம் கோடி.
எந்த வளர்ச்சியும் இல்லை மோடி ஆட்சியில். ஏழை குடும்பங்களில் இருந்து கூட மருத்துவர்கள் உருவாக்கி வந்த கல்வி முறையை மாற்றி நீட் என்ற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து மருத்துவ கல்வியை கனவாக்கி பணக்காரருக்கான கல்வியாக மாற்றிய பெருமை மோடியை சாரும். மதசார்பற்ற அமைதி பூங்காவான இந்தியாவை பத்து ஆண்டுகளில் மோடி ஆட்சியில் மத வெறுப்பு, சாதி வெறுப்பு அரசியலை பரப்பி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடைகிறது இந்த மோடி அரசு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் மோடி அளித்த வாக்குறுதிகள்: ஆண்டிற்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு.
ரைட், அப்படியே ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்லைடாக தள்ளிங்க, நான் சொல்லிடுறேன். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கான வேலை திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம், இந்த தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று அடுத்த பத்தாண்டுகளுக்கான வேலை திட்டங்களை தொடங்கியிருக்கிறோம் என்று எல்லா இடத்துலையும் கூவி கூவி சொல்லிட்டு வரார். அவர் சொன்ன முதல் வாக்குறுதி ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன்னு சொன்னார்.
இருக்கிற ரெண்டு கோடி வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. எப்படி போச்சு அது? பண மதிப்பிழப்பு கொண்டு வந்து டிமானிசேஷன், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் எல்லாம் நலிந்து போச்சு. ரெண்டாவது என்ன சொன்னார்? விவசாயிகளுடைய வருமானம் ரெட்டிப்பாகுன்னு சொன்னார். விவசாயிகள்லாம் சராசரியா National Crime Record Bureau N C R B ஒரு நாளைக்கு முப்பது பேர் தற்கொலை செய்து கொள்ளுகிறாருன்னு சொல்லுது. இந்த National Crime Record Bureau N C R B யாருக்கிட்ட இருக்குன்னா மோடி கிட்ட இருக்கு. அவங்க கொடுக்குற தகவல் தான் அது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம்னு சொன்னார். இன்னைக்கு நாலு லட்சத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வழக்குகள் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்திருக்கின்றன பதிவாகி இருக்கு. இதுவும் மோடி ஆட்சியுடைய அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நிர்வாகம் கொடுக்கிற புள்ளி விவரம். அதுக்கடுத்து சேஞ்ச் பண்ணுமா, இந்த என்சிஆர்பியில் ஒரு நாளைக்கு இந்த முப்பது பெண்கள் தற்கொலை ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இந்த மல்யுத்த வீரர்கள் இங்க வரும்போதெல்லாம் சொல்றார், பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு இந்தியா, பெண்களை பாதுகாப்பதில் பாஜக அரசு முழு கவனம் செலுத்துகிறதுன்னார். ஆனா பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? மணிப்பூர்ல நாலு லட்சம் பெண்கள், நாலு லட்சத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் பதிவாயிருக்கு. மல்யுத்த வீராங்கனைகள் வன்முறை, பாலியல் வன்முறை, துன்புறுத்தல், வன்கொடுமை, இந்த தேசத்தை பாதுகாத்து பதக்கங்களை வாங்கி வந்தவர்கள். அவர்களுக்கு எதிராக பிரிட்ஜ் பூஷன் என்பவர் பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் மீது நேரடியாக புகார் கொடுத்தார்கள். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனா என்ன பண்ணாரு மோடி? அவரை பாதுகாப்பதில் தெளிவா இருந்தார். உடனே இவர்கள் வாங்கிய பதக்கங்களை எல்லாம் தூக்கி திருப்பி கொடுத்துட்டாங்க. இது மிகப்பெரிய தேசத்துடைய தலைகுனிவு, அவலம், அவமானம். இந்த தேச அவமானத்தை பற்றி பேச மாட்டேன்றார். பிறகு வேலை வாய்ப்பை பற்றி சொன்னார். அக்னி வீரர்கள், அக்னி பாத் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். வட இந்தியாவில இவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னவர்கள் எல்லாம் தேசபக்தியோடு வந்தே மாதரம் என்று இளைஞர்கள் இப்பொழுது பரப்பி வருகிறார்கள். எங்களுடைய ஒரே முழக்கம் வந்தே மாதரம், தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில நானூத்தி எண்பது ரூபாய் இருந்தது ஒரு எரிவாயு சிலிண்டர். ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு தொட்டுட்டு இருக்கு. விலைவாசி உயர்வு எத்தனை ஆயிரம் மடங்கு ஏறி இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் நரேந்திர மோடி. அண்ணாமலை டெய்லி பத்திரிகையாளர்கிட்ட ஏதாவது வாயில் வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. நாங்கள் ஆதாரத்தோடு வெளியிடுறோம். இந்த ஆதாரத்துக்கெல்லாம் congress பேரியக்கம் சொல்லுவது உண்மை இல்லைன்னு மறுப்பு சொல்ல சொல்லுங்க. இது எடுக்கிறதெல்லாம் வந்து பொது வெளியில் எடுக்கிறது இல்லை, டேட்டா பேஸ் எங்களுடைய மீடியா கம்யூனிகேஷன் துறை அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக congress பேரியக்கத்தின் ஆட்சியில் என்ன நடந்தது, இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது, விலைவாசியாகட்டும், வன்முறையாகட்டும், வெறுப்பு அரசியலாகட்டும், எல்லாத்தையும் நாங்கள் புள்ளி விவரத்தோடு இங்கே சொல்கிறோம். பெட்ரோல் டீசல் விலையை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாதியாக குறைப்பண்ணார். அப்போ கச்சா விலை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு குவிண்டால் என்ன விலை விற்றுது? அப்போ நாங்கள் என்ன விலைக்கு பெட்ரோல் டீசல் கொடுத்தோம்? இப்போ என்ன இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு குவிண்டால் கச்சா விலை விற்குது? இப்போ என்ன விலைக்கு இவங்க விற்கிறாங்க? இதற்கெல்லாம் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது பதில் சொல்லணும். இந்திய நாட்டுடைய வளங்களை எல்லாம் பெரிதும் நான் விரிவாக்கம் செய்வேன்னார். ஆனால் இப்போ கார்பரேட்டுகளுக்கு பதினாலு லட்சம் கோடி தள்ளுபடி செய்திருக்கார் கடனை. எதற்காக செய்தார்? யார் செய்தார்? இந்த பதினாலு லட்சம் கோடி யார் யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி செய்தாரோ அந்த நன்மை அடைந்த நிறுவனங்கள் எலக்ட்ரோ பாண்டில் ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. புள்ளி விவரத்தோடு எங்கள் தலைவர்கள்லாம் புதுடெல்லியில் சொல்லிட்டு இருக்காங்க. எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திரம் நன்கொடை, இவர் யார் யாருக்கெல்லாம் கடன் தள்ளுபடி பண்ணாரோ அந்த தள்ளுபடி பண்ணவங்க ஒரு சதவீதம் கமிஷனாக கொடுத்துருக்காங்க. E D, C B I, I T, income tax, central bureau of investigation, enforcement director, இவங்க மூணு பேரையும் வைத்து எதிர்கட்சிகள் மீது மொத்த வழக்கு பதிவானதில் நூறு விழுக்காடுல தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு எதிர்கட்சிகளை பழிவாங்கும் நடவடிக்கையாக மோடி அரசு செய்திருக்கிறது. இதுவும் ஆதாரத்தோடு நாங்கள் வெளியிடுகிறோம். முடிந்தால் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இதற்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. அதை விட முக்கியமான செய்தி என்னன்னா, நாட்டினுடைய பொதுத்துறை வளங்கள் ரெண்டு பேர்கிட்ட இருக்கு. ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானி. congress பேரியக்கம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஆட்சியில் இருக்கும்பொழுது அம்பானியுடைய சொத்துக்கள் எவ்வளவு, அவருடைய பங்கு மூலதன பங்குகள் எவ்வளவு, இப்பொழுது மோடி ஆட்சியில் அவர் எப்படி வளர்ந்திருக்கிறார், அதையும் மோடி சொல்லணும். நூறு லட்சம் கோடி, நாங்கள் ஆட்சியில் இருக்கும் போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். இதில் வாஜ்பாய் ஆட்சியும் அடங்கும், குஜராத் ஆட்சியும் அடங்கும், தேவகவுடா ஆட்சியும் அடங்கும். ஆனால் இந்த ஒன்பதரை ஆண்டுல நூறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு. இந்த பணம் யாருக்காக கடன் வாங்கினார்? மக்களுக்காகவா? அதானியுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்காகவா? அதானி ஆஸ்திரேலியாவில் சுரங்க பணிகளை மைன்ஸ் தொழில் செய்வதற்காக வாங்கி கொடுத்திருக்காரா என்பதை அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லணும். அதற்கு பிறகு இப்போ மிகப்பெரிய நேற்றுக்கு நாங்கள் கன்னியாகுமரி, மதுரை, தூத்துக்குடி, மயிலாடுதுறையில் சுற்றுப்பயணம் பண்ணோம். நாங்கள் எங்கே நிற்கிறோமோ கடைகளெல்லாம் வரவேற்பு கொடுக்கறது தான் வெகுஜன மக்கள் கேட்குறாங்க. உச்ச நீதிமன்றம் மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் எவ்வளவு நீங்கள் தேர்தல் பத்திரத்தில் நன்கொடை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும், பொது வெளியிலே வெளியிடணும்னு சொன்னாங்க.
தைரியம் இருந்தால், ஒரு உண்மையான ஆட்சியாளராக இருந்தால், இந்த இந்திய நாட்டை நேசிக்கும் மோடி பிரதமர் என்று சொன்னால் உடனே பொது வெளியிலே வெளியிட்டிருக்கணும். வெளியிடாததுக்கு என்ன காரணம்? ஸ்டேட் பேங்க் தெரியும் உங்களுக்கு, ஏறக்குறைய நாற்பது கோடி வாடிக்கையாளர்களை வச்சிருக்காங்க, அறுபத்தி ஆறாயிரம் ஏடிஎம் வச்சிருக்காங்க, கிளைகள் லட்சக்கணக்கான கிளைகளை வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலேயே ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்ட், முழுமையாக கணினிமயமாக்கப்பட்டது நரசிம்மன் கமிட்டி பரிந்துரையில். இன்னைக்கு இருக்கிற வங்கியில் நூறு ஆண்டுகள் பழமையான வங்கி State Bank of India, Federal Bank, Reserve Bank, அடுத்தது State Bank of India. Schedule பேங்க்ல முதன்மை வங்கியாக இருக்குது. ஆனால் இந்த வங்கியில் உச்சபட்ச அதிகாரம் உள்ள உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான முடிவை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான நீங்கள் வேலையை செய்திருக்கிறீர்கள், அந்த நன்கொடை பெறுவது எலக்ட்ரோ பாண்ட் டொனேஷன், இதை வந்து நீங்கள் பொதுவெளியில் வெளியிடுங்க, திருப்பி கொடுங்கன்றாங்க. என்ன பயம், என்ன அச்சம்? நாங்கள்லாம் கூட நினச்சோம் அம்பானி அதானி கதைகள்லாம் வெளியில் வரோம், கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காரு அந்த நிறுவனம்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நேற்றுக்கு ஒரு புதிய செய்தி வந்திருக்கிறது. இந்த நாட்டை யாரெல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறதோ அந்நிய நாடுகள், இந்த நாட்டுடைய மண்ணை யாரெல்லாம் அபகரித்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த நிறுவனங்கள் அந்த நாட்டிடமிருந்து மோடி நன்கொடை பெற்றிருக்கிறார். ஆகையால் அச்சம் அடைகிறார். நாட்டில் ஒரு மிகப்பெரிய சிவில் வார், மக்கள் போராட்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெளிப்படைத்தன்மை இருந்தால், தைரியம் இருந்தால் மக்கள் கேட்கிறாங்க என்கிட்ட. வெளிநாட்டில் குறிப்பாக சீனாலிருந்து வாங்கியிருக்காருன்றாங்க, வடகொரியாவிலிருந்து வாங்கியிருக்காருன்றாங்க. அது உண்மை இல்லைன்னா நீங்கள் வெளியிட்டு போக வேண்டியதானே? நாங்கள் ஒரு சாமானியர்களாக கேட்குறோம் அந்த கேள்வியை. டீ கடையில் இருக்கிறவர் கேட்கிறார், உச்ச நீதிமன்றம் சொன்ன பேரு எதுக்காக மோடி அஞ்சுகிறார், பயப்படுகிறார்? அண்ணாமலையை பதில் சொல்ல சொல்லுங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல உச்சபட்ச அதிகாரம் உள்ள அமைப்பு ஜுடிஷியல் எங்க இருக்குது நாட்டில்? பாகிஸ்தான்ல தான் கேள்விப்பட்டிருக்கோம், அது ஒரு சர்வதிகார நாடு. எப்ப பாரு பாராளுமன்ற தேர்தலை மாத்தி அமைப்பாங்க, உடனே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதை கலைச்சிட்டு புதிய அரசு அமைப்பாங்க. இப்ப பாகிஸ்தான் மாதிரி கொண்டு போக துடிக்கிறாரா மோடி? எல்லாத்துக்கும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்திய அரசியல் அமைப்பின் சட்டத்தின் பால் ஆட்சி செய்கிற மோடி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் மதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாரு. ஜூன் மாசம் பத்தாம் தேதி கொடுக்குறன்றாங்களே, தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்தா பரவாயில்ல, தேர்தல் முடிஞ்ச பிறகு இவர் பிரதமராக இருக்க போறதில்லை, புதிய அரசு அமைய போகுது. ஆகையால பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றதெல்லாம் எல்லோருக்கும் இந்த சந்தேகம் இருக்கு, இந்த நிதிகள்லாம் எங்கிருந்து பெறப்பட்டது? எங்களுக்கு சாதாரணமாக என்ன தெரியும், நீங்கள் நிதி எங்கெங்கே வாங்கியிருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் காரியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் இடிஏ ஐடிஏ சிபிஐ ரைடு அனுப்புவீங்க. ரைடு அனுப்பிச்சு முப்பது நாளில் இருபது நாள்லலாம் அவங்க எடுத்தாந்து உங்களுக்கு தேர்தல் பாண்டை கொடுத்துருவாங்க டொனேஷனா, இதெல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ நேற்றையிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் கேட்கும் கேள்வி, அந்நிய நாடுகளிலிருந்து, அந்நிய நிறுவனத்திடமிருந்து, இந்த நாட்டை காலங்காலமாக அச்சுறுத்தும் நாடுகளிலிருந்து நீங்கள் நிதி பெற்றிருக்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இல்லைன்னா நீங்க வெளியிடுங்க. வந்து பேசினார், இந்துத்துவாவுடைய இந்துக்களுடைய ஆசான் நான் தான், பாஜக தான். ராமேஸ்வரத்தில் வந்து என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் ஏழாம் தேதி உரையாற்றியிருக்கார். என்ன சொன்னார் அப்போ? ராமேஸ்வரத்தை உலகம் தரம் வாழ்ந்த ஆலயமாக நான் மாற்றுவேன். அங்கே போயிட்டு பாருங்க, ஒரு கல்லு கூட வைக்கல அவர். போயிட்டு போயிட்டு வரார். உண்மை ஏதாவது சொல்லி ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறேன்னு சொல்லுவாரா? தமிழ்நாட்டுக்கு எப்படி அவர் வாக்கு சேகரிக்க வர முடியும்? எப்படி மக்கள் அனுமதிப்பாங்க? ஏற்கனவே நோட்டா கீழெல்லாம் வாங்கியிருக்காங்க, வரலாறு இருக்கு. முப்பத்தி ஏழாயிரம் கோடி இழப்பீடு, மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம், பெருமழை, நூறாண்டுகள் காணாத ஒரு மிகப்பெரிய பேரிடர், மக்கள் எல்லாம் அவதிப்பட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில், தூத்துக்குடியில் மிகப்பெரிய பேரழிவு. முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுத்தா இது வரைக்கும் சிங்கிள் பைசா கொடுக்கல. அந்த மக்களையும் வந்து பார்க்கல மோடி. இன்னைக்கு வாக்கு சேகரிக்க வரார். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பது தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.